வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் லட்சத்தீவுக்கு வடக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தென்மேற்காக பயணித்து சோமாலியா நோக்கி பயணிக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு சோமாலியா செல்லும் முன்னே செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மாலத்தீவு முதல் இலங்கைக்கு தெற்கு பகுதி வரை ஒரு நீண்ட சுழற்சியாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் பத்தாம் தேதி வரை இந்த நிகழ்வால் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நேற்று டிசம்பர் நான்காம் தேதியும் மழை கிடைத்திருக்கும். மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு டிசம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக இலங்கைக்கு கிழக்கு புறமாக வந்து அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் தஞ்சாவூர் கிழக்கு பகுதி, சீர்காழி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், கும்பகோணம் இந்த இடங்களுக்கெல்லாம், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் சென்னை சுற்றியுள்ள இடங்களும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. காலை ஏழு மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முதலில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை துவங்கும். அதன் பிறகு மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் படிப்படியாக இன்று அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கருமேகங்கள் சூழ்ந்து வரும் பொழுது நீங்கள் உங்கள் குளங்களை நிரப்பிவிடும் என்று உங்களுக்கு எண்ணம் தோன்றினாலும், ஆனால் மழை கிடைப்பது லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அந்த
இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் இன்று கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, பெரும்பாலும் மேட்டுப்பாளையம், அன்னூர், காரமடை இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. நாளை டிசம்பர் ஆறாம் தேதி சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மத்திய மாவட்டம் மேற்கு பகுதி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை முற்றிலுமாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் ஏழாம் தேதி மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மீண்டும் டிசம்பர் ஏழாம் தேதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் தமிழகத்தில் குறைவான மழையே குறைவான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் லேசான முதல் மிதமான மழையாகும். எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மெல்ல வடமேற்காக நகர்ந்து வரும். இந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கு புறமாக வந்து நிலை கொண்டு தமிழகத்தில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி முதல் மழை கொடுக்க இருக்கிறது. டிசம்பர் பதினொன்றாம் தேதி பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கொடுக்க இருக்கிறது. அதே வேளையில் இலங்கைக்கு தெற்கு புறம் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகும். இதன் காரணமாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு கிழக்கு புறமாக வந்து நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை செயல் இழந்து மீண்டும் கிழக்கு நோக்கியே பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பதினான்காம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வோடு ஒன்று இணைந்து மீண்டும் வலுவடைந்து மேற்கு நோக்கி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அல்லது இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு நிலை செயலிழக்காமல் இலங்கை தரை மீது ஏறியோ அல்லது இலங்கைக்கு தெற்குப்புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தால் டிசம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தாம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு இலங்கை தொட்டுவிட்டு மீண்டும் கிழக்கு நோக்கி பயணித்து டிசம்பர் பதினான்காம் தேதி சுமத்ரா தீவு பகுதி பகுதிக்கு வரும் காற்று சுழற்சியோடு இணைப்பு ஒன்றிணைந்து மீண்டும் வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணித்தால் டிசம்பர் பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைத்தாலும் டிசம்பர் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பெரிதாக தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தால் மட்டுமே டிசம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் மழை எதிர்பார்க்கலாம். அல்லது இந்த நிகழ்வு கிழக்கு நோக்கி பயணித்தால், செயலிழந்து கிழக்கு நோக்கி பயணித்தால் டிசம்பர் பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதி இரு நாட்கள் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு தெற்கு பகுதி உருவாகும் வளிமண்டல சுழற்சி டிசம்பர் பதினொன்று, பன்னிரெண்டு இரண்டு நாட்கள் மட்டுமே இருக்கும். இரு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அதுவும் முற்றிலுமாக செயலிழக்கும் என்பதால் டிசம்பர் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பெரிதாக மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்று சுழற்சி இலங்கை தரை மீது ஏறி மேற்கு நோக்கி பயணித்தால் மட்டுமே டிசம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதியில் தொடர்ந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சுமத்ரா தீவு பகுதிக்கு டிசம்பர் பதினான்காம் தேதி ஒரு நிகழ்வு வர இருக்குது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்து டிசம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இப்போது மாலத்தீவு முதல் இலங்கைக்கு தெற்கு பகுதி வரை நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி இன்று டிசம்பர் ஐந்தாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கொடுக்க இருக்கிறது. அதுவும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, அன்னூர், மேட்டுப்பாளையம், காரமடை இந்த இடங்களுக்கு மட்டுமே மிதமான மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
மேலும் நாளை டிசம்பர் ஆறாம் தேதி கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் ஏழாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆங்காங்கே ஆங்காங்கே. டிசம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகு இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலவிருக்கும் காற்றுச் சுழற்சி இலங்கை வரை முன்னேறி வந்து டிசம்பர் பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் மழை கொடுத்து மீண்டும் செயலிழந்து கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்தால் டிசம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளிலும் மழை தொடர வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு செயலிழந்து கிழக்கு நோக்கி பயணித்து டிசம்பர் பதினான்காம் தேதி வரும் காற்றுச் சுழற்சியோடு ஒன்றிணைந்து தீவிரமடைந்தால் டிசம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தமிழகத்தில் பதினாறாம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் வங்கக்கடலில் வரும் நாட்கள் அடுத்தடுத்த தீவிர நிகழ்வாக உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு காற்றின் வேகம் குறைந்தே காணப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சாதகமான சூழலாக இப்போதைக்கு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.